திரு சிஎம்என் சலீம் அவர்களை வந்து பிரபலமாக நிறையா எஜுகேஷ்னல் ப்ரோக்ராம்ஸுக்கெலாம் சிறப்பு விருந்தினராக அழைப்பாங்க. ரொம்ப பிரபலமான ஒரு நபர். ஆனால் வந்து அவர் செய்த மோசடிக்கு எதிரான அன்னை கதீஜா வெல்ஃபேர் சொசைட்டி நடத்திய சட்ட போராட்டத்திற்கு இப்போ தான் வெற்றி கிடைத்துள்ளது. அன்னை கதீஜா கல்லூரி விவகாரம் வந்து சமுதாயத்துக்கும் சரி, ஏமாற்று பேர் வழிகளுக்கும் சரி பெரும் படிப்பினையாக காலம் முழுக்க நிலைத்து நிற்கும் இது இன்ஷா அல்லாஹ். இவர்கள் திரு சிஎம்என் சலீம் அவர்களுடைய மோசடிகளுக்கு எதிராக இரண்டு வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் அன்னை கதீஜா வெல்ஃபேர் சொசைட்டி வந்து பதிவு செய்திருந்தாங்க. நீண்ட போ சட்ட போராட்டத்துக்கு பிறகு சிஎம்என் சலீமின் மோசடித்தனத்தை வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபித்து நீதிமன்ற உத்தர உத்தரவையும் வந்து பெற்றிருக்கிறாங்க. ஆரம்பத்திலேயே ஏமாற்று, மோசடி, பொய் ஆகியவற்றை தொடர்ந்து கை கொண்டு வரும் திரு சிஎம்என் சலீம் வந்து ச கல்லூரி சட்ட ஷேராக வாங்கிய பணத்தை வந்து கடனாக தான் வாங்கினேன் எனவும், கடன் தந்த சிலர் கூடுதல் பணம் கேட்டு மிரட்டுறாங்க எனவும் பச்சையாக பொய் சொல்லி துணிந்து இருந்தார். மேலும் அன்னை கதீஜா கல்லூரிக்காக சிஎம்என் சலீம் அவர்களை அவர்களை நம்பி பணம் கொடுத்தவர்கள் கல்லூரியின் சட்ட ரீதியான உரிமையாளரான அன்னை கதீஜா வெல்ஃபேர் சொசைட்டியை தொடர்பு கொண்டு கல்லூரி மீதான உங்களுடைய உரிமைக்கான சட்டப்படியான ஆவணத்தை பெற்றுக்கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய அன்னை கதீஜா வெல்ஃபேர் சொசைட்டியோட நிர்வாகிகளோட ஃபோன் நம்பர்ஸ், அவங்களுடைய பேர் எல்லாமே வந்து கமெண்ட் செக்ஷனில் பதியப்படும். அத்தோடு புதுக்கோட்டை நீதிமன்றத்துடைய தீர்ப்பும் அதுவும் வந்து அதனுடைய லிங்க்கும் ஷேர் செய்யப்படும். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு அடிப்படையிலான தமிழக அரசு ஆணையும் ஷேர் செய்யப்படும்.